ஹாய் நண்பா, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த காணொளி பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி நம்மளுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நான் ரெண்டு தான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு உடலை ஆரோக்கியப்படுத்தணும், பிறகு மனதை ஆரோக்கியப்படுத்தணும். ரெண்டு விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உடல் ஆரோக்கியம், முதல்ல உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதுலேயும் ஃபஸ்ட்டு குடலை சுத்தம் செய்யணும். குடலை சுத்தம் செய்யணும்னா காலையில் எழுந்த உடனே நம்ம வயிறு முழுக்க தண்ணியை குடித்து டாய்லெட் போயிடணும், ஃப்ரீயாக போயிடும். இதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு டு ஆறு மணிக்குள்ளே இந்த டாய்லெட் போகிற விஷயங்களை பண்ணிடலாம். ஏன் நான் குடலை சுத்தம் செய்ய சொல்கிறேன்னா, இதில் இருந்தே பெரும்பாலான நோய்கள் வந்து நீங்கும். அதனால் குடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்தான உணவுப் பொருட்களை சாப்பிட்ணும். அதாவது தினமும் ஒரு முட்டை, வாரம் ஒரு முறை அசைவ உணவு சேர்த்துக்கலாம். அப்படி அசைவ உணவு சாப்பிட முடியாதவங்க டெய்லியும் அரை லிட்ரு பால் நச்சு குடிக்கலாம். குடிச்சிட்டு இயற்கையான உணவுகள், இயற்கையான பானங்கள் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா நல்லா உடலுக்கு சக்தி கிடச்சிரும். குறிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உணவு எடுத்துக்கங்க. அதாவது என்னென்னா, இப்போ ஒரு ஏசியில் உட்காந்துட்டு ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்கன்னா அதுக்கு தகுந்த உணவு முறைகளும், அப்புறம் வந்து நல்லா வந்து அதாவது இந்த மாதிரி காடு தோட்டத்தில் அலையிறாங்க, இல்லை வந்து இந்த மாதிரி ஏதாவது கட்டட வேலைக்கு போகிறாங்கன்னா அதுக்கு தகுந்த உணவுகளும் எடுத்துக்கணும். இதுவும் ஒரு கண்டிஷன் இருக்குது. ஸோ இது மாதிரி சத்தான உணவுகளும் எடுத்துக்கணும். மூன்றாவது முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, உ உடலை வந்து குளிர்விக்கணும். அதுவும் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு குளிர்விக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நல்ல ஒரு வெப்ப காலத்துலனா வாரத்தில் ஒரு கை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடணும். காலையில் ஏந்திரிச்சோடனே குளிச்சிடணும். இதெல்லாம் வந்து உடல் பாடியோட ஹீட்டை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஹீட்டு அதிகமானாலும் நிறைய பிரச்சனைகள் வரும் உடலில், உடலில் நிறைய பிரச்சனை வரும். ஸோ அதனால் பாடி ஹீட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணணும். டெய்லியும் ரெண்டு வேளை குளிச்சிடணும்.
ஸோ இதெல்லாம் வந்து உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு எடுத்துக்க வேண்டியவை. இதே மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா தியானம் பண்ணலாம். தூக்கம் வந்து சரியான அளவில் தூங்கணும். எப்படின்னா நைட்டு கண்டிப்பாக தூங்கியே ஆகணும். ஒரு ஆறு டு எட்டு மணி நேரம் கன்ஃபார்ம் தூங்கியே ஆகணும். தூ தூங்கியே ஆகணும். ஸோ அது இல்லாமல் நம்ம மனசுக்குள்ளே தேவையில்லாமல் தேவையில்லாத எண்ணங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. வருத்தம், கவலை, பயம், பதட்டம், பொறாமை, இது மாதிரி எண்ணங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாது. கொடுக்காமல் இருந்தோம்னா நிம்மதியாக வாழலாம், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். அதுவரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரகுநாத்.